ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யாரு? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்க, புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூனேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்துல பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். நாலாம் பாதம், மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். ஒன்று ரெண்டு மூணு போ நாலு போக மாட்டார். மூணுன்னு அப்படி நாலு மூணு ரெண்டு ஒன்று. இந்த ராகு பகவான் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனா இப்ப வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு மேல குரு பகவானோட பார்வை வரது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். சூப்பர். இந்த ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்துல அவரோட சொந்த நட்சத்திரத்துல அருமையான நட்சத்திரத்துல இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம். என்ன சார் புதுசு புதுசாக சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் கண்டிப்பாக கேட்பீங்க, நட்சத்திர சஞ்சாரம்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு. கண்டிப்பாக இந்த நட்சத்திர சஞ்சாரம் ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ராகு பகவான் தனது நட்சத்திரமான சதயத்தில் அப்படியே சும்மா சூப்பராக வர்றார். திருவாதிரை சுவாதி சதயம், சதயத்தில் அதி அற்புதமாக வர்றார். அதனால தான் இந்த நட்சத்திர சஞ்சாரம் விசேஷமாக கருதப்படுகிறது. ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அவரோட நட்சத்திர சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதியில் வரும்போது தான் அற்புதமான சஞ்சாரம். அது வரைக்கும் மற்றவங்க ச நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். ஆக சதயத்தில் சும்மா கும்முன்னு அப்படி வந்து சஞ்சாரம் பண்ணி நிறைய பேருக்கு நிறைய நல்லது பண்ண போறார். இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படிங்கும்போதே பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்துல அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். சனீஸ்வர பகவான் பத்தாம் இடம் கர்மஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றார். இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைவார். அப்புறம் ஜென்மராசிலே இருப்பார். அதுக்கப்புறம் அதி அப்படியே வந்து மே மாதம் கடகத்துக்கு வரும்போது அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏன்னா ரெண்டாம் இடம் உச்சம் குரு. அதே மாதிரி தான் இப்போ குரு வந்து கடகத்தில் எப்படி உச்சமோ அதே மாதிரி தான் இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அவர் பெரிய ஒரு உச்சத்தில் உட்கார்றார். தந்தையாரின் மூலமா நீங்க எதிர்பார்த்ததெல்லாம் சாதிச்சுக்கலாம். இந்த நேரத்தில் வீடு வாங்கணும்னு நினைச்சேன்னா கண்டிப்பாக ஒரு வீடு வேணா. யோகக்காரகன், யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகன் யோகத்தை கொடுப்பார். அவன் சில மாற்றங்களையும் கொடுப்பார். ஏன்னா அந்த ஏற்றம் வரணும்னா ஒரு மாற்றம் வரணும். எப்பவுமே அப்படிதான். எதை நீ இழந்து விட்டாய் என்று நினைக்கிறாயோ அது உனக்கு மீண்டும் ஒரு வேறு ரூபத்தில் உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். எப்பவுமே அதுதான் பாலிசியே. அதான் எதை நம்ம இழந்துட்டோம்னு நினைச்சு வருத்தப்பட்டு இருக்கோமோ அது வேற ரூபத்துல நமக்கு வரும்.
அப்ப இந்த பாக்கியஸ்தானத்தில் இந்த ராகு பகவான் தனது நட்சத்திரமான சதயத்துல வரும்போது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். உத்தியோகத்துல ஒரு மாற்றம், இந்த உத்தியோகம் வேண்டாண்டா வேற உத்தியோகம் போகலாம், ரொம்ப டெரிபிளா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சரி, இந்த உத்தியோகம் நன்னா இருக்கு, உயர்வு ஏதாவது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அதுக்குண்டான வேலைகள் உங்களுக்கு கிடை முடியும், அதனாலே உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் நினைச்சதெல்லாம் சாதிச்சுக்கலாம். முன்ன ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் பத்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான் தொழில் வியாபாரத்தை அப்படியே ஏற்றி விடுறதுக்குன்னே இருக்கார். அங்கே அற்புதமான பலன்கள் இந்த கா காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பிடிச்சிக்கணும் நீங்கள், அதுக்காகத்தான் சொல்கிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், புரியுதா? ஆனாலும் சமாளிப்பீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது ஞானக்காரகன் உட்கார்ந்துருக்கார். உடன்பிறப்புகளுமெல்லாம் கொஞ்சம் குழப்பம் இருக்கத்தான் இருக்கும். நீங்கள் நினச்சது ஒன்று, நீங்கள் பேசுறது ஒன்று, அவங்க புரிஞ்சுக்கிறது ஒன்று, அதன் மூலமாக பிரச்சனை வர்றது ஒன்று, ஏகப்பட்டது. ஸோ நம்ம கவனமாக இருந்தால் நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக நீங்கள் சிந்தனை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புத பகவான். தெளிவாக சிந்தனை பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் யோசிக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு படபட படபடன்னு பேசிடக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசியில தான் திருவாதிரை நட்சத்திரம் வருது. திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம். ஸோ இந்த யோகக்காரகன் மூலமாக உங்களுக்கு யோகம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக கால நேரம் அறிந்து அந்தந்த வேலைகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப வெற்றி. அதுமாதிரி இந்த நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஏதாவது ரூபத்தில் அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? சரி, இந்த யோகக்காரகன் ராகுவால் நமக்கு நிறைய நன்மைகள் வரணும், கரெக்டாக? ஏன்னா யோகக்காரகன்னாலே நமக்கு யோகம் வரணும் இல்லை. அது வரணும் அப்படின்னா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. அந்த பெருமாள் எப்படிப்பட்ட பெருமாளாக இருக்கணும் தெரியுமா? ஸ்ரீரங்கத்தில் சயனம் பண்ணிட்டு இருக்கார் பாருங்க, அந்த மாதிரி போகணும், பார்க்கணும். அந்த மாதிரி பெருமாளை பார்க்கணும். திருவரங்கம், அப்புறம் அனந்த பத்மநாப சுவாமி, எங்கெல்லாம் வந்து திருவள்ளூர் வீரராகவ பெருமாள், எங்கெல்லாம் ஆதிசேஷன் அப்படி படுத்துண்டு சயன கோலத்துல இருக்காரோ அந்த பெருமாளை தரிசனம் பண்ணுங்கோ, தாயார தரிசனம் பண்ணுங்கோ. அற்புதமான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பெருமாள் கோயிலை தேடின்னு போங்கோ. அதெல்லாம் இப்பெல்லாம் சர்வ சகஜம். கூகுளில் போட்டாலெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸ்ரீரங்கம் உண்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் உண்டு. இந்த மாரி அனந்த சயன பெருமாள் எங்கெல்லாம் சயனம் கொண்டிருக்காரோ அந்த பெருமாள் அனந்தன் அப்படின்னாலே வாசுகி பாம்பு, ஆதிசேஷன்.
ஆக இந்த பூமியே தாங்கிட்டு இருக்கிற அது ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் மேலே படுத்துட்டு இருக்கிற அந்த பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த சதய நட்சத்திரத்துல சஞ்சரிக்கக்கூடிய யோகக்காரகன் ராகு பகவான் அதி அற்புதமான யோகங்களை வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.